அன்பிற்குரிய நண்பர்களே, தேமுதிக அதிமுக கூட்டணி அது நிகழ்ந்த விதம், கொடுத்த அவர்களுக்கு அளிக்கப்பட்ட எண்ணிக்கை, இவைகளை பற்றிய என் கருத்துக்களை பழனிச்சாமி பால் வார்க்க வேண்டாம், பழனிச்சாமி பால் வார்க்க வேண்டாம் என்கிற தலைப்பில் வெளியிடுகிறேன். இதை பழனிச்சாமி ரசிப்பாரா? பார்க்கிறவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எனக்கு அக்கறை இல்லை. ஒரு சரியான கருத்து என்று மனதில் தோன்றுமானால் எந்த சூழ்நிலையிலும் அந்த கருத்தை வெளியிடுவது மட்டுமே என்னுடைய உயிர்நாடி கொள்கையாக தொடர்ந்து நான் கடைபிடித்து வருகிறேன். நான் செய்கிற செய்து கொண்டிருக்கிற பல்வேறு காரியங்கள் சம்பந்தப்பட்ட நபர் ஏற்றுக்கொள்வாரா என்று நான் பார்த்தால் எந்த காரியமும் செய்ய இயலாது. எனவே திரு பழனிசாமியை நான் ஒரு தலைவராக மதிக்கிறேன். அதற்கு சில காரணங்கள் நான் பலமுறை தெரிவித்திருக்கிறேன். அந்த மரியாதை அதிமுக மேல் உள்ள மரியாதை அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். அதிமுக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு நான் அதிமுகவுடைய உறுப்பினரும் இல்லை, ஆதரவாளனும் இல்லை. இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களில் ஓரளவு சிந்திக்கக்கூடியவர், மக்கள் நலனை மனதில் வைத்திருக்கிறவர், சில ரிஸ்க் தேவைப்பட்டாலும் அதை எடுத்துக்கொண்டு செய்யக்கூடிய தைரியம் உள்ளவர் என்கிற அளவில் திரு பழனிசாமியை நான் தொடர்ந்து ஆதரிக்கிறேன். அவரும் ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு எது பலமோ எது பலகீனமோ அந்த இரண்டும் பழனிசாமிக்கும் உண்டு. பழனிசாமி இறைதூதர் சல்பெருமான் என்று நான் எப்போதும் சொல்ல மாட்டேன். இருக்கிறவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுக்கிற உரிமையை இறைவன் நமக்கு அளித்திருக்கிறான். அதில் சிறந்ததாக நான் இவரை கருதுகிறேன். வன்னிய மக்கள் தங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும் என்று மிரட்டிய போது கூட முற்றுமாக பணிந்து விடாமல் பத்தரை சதவிகிதம் அதிமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிற ஒரு இனத்தை, தெற்கே உள்ள இனத்தை பகைத்துக் கொள்கிறோமே என்று கூட எண்ணாமல் சரி என்று தோன்றியதை, மனதில் பட்டதை செய்த பழனிசாமி பின்னால் நான் நிற்பதில் பெருமைப்படுகிறேன். அதிமுகவில் அல்ல. அதை போலத்தான் உண்மையிலேயே பெண்களை காப்பாற்றுகிறேன் என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்கள், மோடி கூட இப்போது சொல்லியிருக்கிறார். ஆனால் அகில இந்திய அளவில் காவலன் என்கிற ஒரு வீடியோவை கண்டுபிடித்து அதை அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்தியது திரு பழனிசாமி அரசாங்கத்தில்தான். கண்டுபிடித்தது யாரோ இருக்கக்கூடும், ஆனால் அதற்கு அங்கீகாரம் அளித்து ஆதரவு கொடுத்து உற்சாகப்படுத்தி தூக்கி நிறுத்தியது திரு பழனிசாமி. பெண்கள் எங்காவது தனியாக மாட்டிக்கொண்டால் ஒரு சுவிட்சை, பொத்தானை அமுக்கினால் போதும், ஒரு இருபது நிமிடத்தில் அவர்களுக்கு உரிய உதவி, பாதுகாப்பு, அரவணைப்பு, ஆதரவு காவல்துறையின் மூலமாக வழங்கப்படும் என்கிறது. அது பயன்பட்டது என்பதை விட அப்படி ஒரு ஆப் இருக்கிறது, ஒரு பொத்தான் இருக்கிறது என்கிற அதே பல இரவு நேரங்களில் பெண்களை தொல்லையிலிருந்து பாதுகாத்தது. எப்படி சிசிடிவி நாம் செய்கிற தவறை காட்டி கொடுத்துவிடும், வீதிகளிலே சாலையிலே இருக்கிற சிசிடிவி என்று ஒரு பயம் வந்திருக்கிறதோ, எப்படி நாம் வைத்திருக்கிற செல் நாம் எங்கே இருக்கிறோம் என்று தெரியப்படுத்திவிடும், மாற்றிக்கொள்வோம் என்கிற பயம் இருக்கிறதோ, அப்படி ஒரு பயத்தை அது உண்டாக்கியது. வருத்தத்துக்குரிய விஷயம். கனிமொழியின் சகோதரர் ஆட்சியில் அது கொஞ்சம் கொஞ்சமாக முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு விட்டது. நீட் எல்லோரும் கேள்வி மட்டும் கேட்டார்கள். இந்தியாவில் பதிலை கண்டுபிடித்தவன் பழனிசாமி மட்டும்தான். ஏழரை சதவிகிதம் ஏழை மாணவர்களுக்கு, அரசு பள்ளியிலே படித்தவர்களுக்கு இதோ இந்த உலகில் வேறு எவனும், மன்னித்து விடுங்கள், இந்தியாவில் வேறு எவனும் செய்யாத செயல். இதனால்தான் நான் அவரை மதிக்கிறேன், அவர் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் அவர் செய்கிற எல்லாவற்றுக்கும் ஆமாம் சாமி போடுவதோ, தலையாட்டுவதோ, கைதட்டுவதோ என்னுடைய இயல்பு அல்ல. தேமுதிகவோடு அவர் கூட்டு வைக்க வேண்டியதே இல்லை. நான் இரண்டு பதிவுகளில் பாமக வேண்டாம், தேமுதிக வேண்டாம், ராஜ்யசபையை கொடுத்தே கொடு விடாதீர்கள், கொடுக்கக்கூடாது, நீங்கள் உங்களை ப தற்காத்து கொள்கிற ஒரு பேராயுதம், அதை இழந்துவிடக்கூடாது என்று நான் சொன்னேன். ஆயிரக்கணக்கான போர் அதை பார்த்தார்கள். சிலர் திட்டினார்கள். அது ஒன்றும் தவிர்க்க இயலாது. நான் வருத்தப்படவில்லை. ஐந்து தொகுதிகள், பாராளுமன்ற தொகுதிகள் தேமுதிகவிற்கு கொடுக்கலாமா? மிக நிச்சயமாக தவறு. அதற்கான பலம் அவர்களிடம் இல்லை. ஒரு பூஜ்ஜியம் புள்ளி நாலு நாலரை சதவிகிதம் பூஜ்ஜியம் புள்ளி நாலரை சதவிகிதம் மட்டுமே அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் செய்து அந்த தவறு செய்துவிடக்கூடாது என்று நான் திரும்ப திரும்ப கேட்டேன். அந்த அம்மையாரை நம்பாதீர்கள் என்று நான் திரும்ப திரும்ப சொன்னேன் உங்களுக்கு. அம்மையாரை ஏற்றுக்கொண்டு ஐந்து சீட்டு கொடுத்திருக்கிறீர்கள். அந்த அம்மையாருக்கு நீங்கள் செய்திருக்கிற சாதகம், அந்த அம்மையார் உங்களை கடிக்கிற போதுதான் உங்களுக்கு வலிக்கும். நீங்கள் அதிமுகவுக்கு செய்கிற, அதிமுக உண்மையான தொண்டனுக்கு செய்கிற துரோகம் என்றும் நான் கருதுகிறேன். ஐந்து தொகுதிகள் கொடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இன்றைக்கு மக்கள் ஆதரவும் வாக்கும் இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள், ஐந்தையும் இழப்பார்கள். ஒருவேளை அந்த ஐந்தும் அதிமுக நின்றிருக்குமானால் ஒன்றாவது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் மிக தாழ்மையாக கருதுகிறேன். எனவே பால் இருக்கிறது என்பதற்காக பால் வார்க்கலாம். யாருக்கு பால் வார்க்கிறோம் என்பது முக்கியம். நீங்கள் ஒரு மிக தவறான நபருக்கு பால் வார்த்திருக்கிறீர்கள். அந்த அம்மையாருக்கு எந்த காலத்திலும் யார் மீதும் மரியாதையும் இல்லை, நன்றியும் இல்லை. இன்றைக்கு நீங்கள் எல்லா கட்சியினுடைய தலகர் தளபதிகள் தலைவர்கள் கூட அங்கே போனது கூட அவசியமா என்கிற கேள்வி எனக்கு எழுகிறது. நீங்கள் பூவை அள்ளி போடுகிறீர்கள். அந்த அம்மையார் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்கள் வயதுக்கும் அனுபவத்துக்கும் மரியாதை கொடுத்து உங்களை கவனித்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று அந்த அம்மையார் கவனித்திருக்க வேண்டும். அதையே கவனிக்காமல் அவர் கற்பூரம் ஏற்றுகிறார் ஆரத்தி காண்பிக்க. நீங்கள் கையில் வைத்திருந்து விட்டு திரும்பவும் தட்டில் போட்டுவிட்டு அந்த அம்மையார் ஆரத்தி காண்பித்த போது எடுத்து ஒத்துக்கொண்டீர்கள். இன்னும் கூட சொல்லுகிறேன், சற்று மனவேதனையோடு நான் அதை கவனித்தேன். பூவை அள்ளி யாரும் போடுவார்கள், தவறல். ஆனால் இரு கரம் கூப்பி பூவை உங்கள் கரங்களுக்குள் மலர்களை அடுக்கி கொண்டு அந்த புஷ்பத்தை கையில் வைத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி தியானித்து விட்டு போட்டீர்கள். எடப்பாடி அவர்களே, அரசியல் தோற்பது வெல்லுவது முக்கியமல்ல. நீங்கள் ஒரு மனிதனாக இருக்க முயற்சித்திருக்கிறீர்கள். என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். நான் ஒரு தலைவனை விரும்புவதை விட ஒரு மனிதனை விரும்புகிறேன். உங்களில் ஒரு மனிதனை பார்க்கிறேன். பூவை அள்ளி போடுவதை நான் பல பேர் போடுவதை பார்த்திருக்கிறேன். நீங்கள் பூவை அள்ளி ஒரு நிமிடம் தியானித்துவிட்டு பூவை புஷ்பங்களை கையில் அடக்கி பிறகு போட்டீர்கள். நீங்கள் பிறந்து வளர்ந்த சூழ்நிலை, ஒரு கிராமம் கற்றுக் கொடுத்த பணிவு, அடக்கம். பழனிசாமி, உங்களுக்காக நான் இறைவனை மனமோந்து வேண்டிக் கொள்கிறேன். ஆனால் ஐந்து தொகுதி கொடுத்ததென்பது அறிவற்ற முட்டாள்தனம். அந்த அம்மையாருக்கு நான் அந்த அம்மையாரை தொடர்ந்து கவனித்து வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் செய்நன்றி என்று ஒன்று கிடையாது. உங்களை எப்போது முடியுமோ அப்போது முதுகில் குத்துவார். அவர்கள் வாக்கு அதிமுகவுக்கு கிடைக்காது, பயன்படப் போவதில்லை. அதிமுக வாக்கு அந்த ஐந்து இடங்களில் தொகுதிகளில் அந்த அம்மையாருக்கு பயன்படப் போகிறது. கிட்டத்தட்ட ஐந்து தொகுதியை நீங்கள் கொடுக்கவில்லை அந்த அம்மையாருக்கு. புரிந்து கொள்ளுங்கள், அந்த கட்சிக்கு என்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை. அந்த அம்மையாருக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறீர்கள். மகன் நிற்க, மச்சான் நிற்க, உங்கள் மீது இருக்கிற எனக்கு ஒரு மரியாதையில் நீங்கள் உங்கள் குடும்பத்தார் யாரையும் அரசியலுக்கு கூட்டி வரவில்லை. ஆனால் அவர் குடும்பத்துக்கு, விஜயகாந்த் குடும்பத்துக்கு மட்டுமே நீங்கள் சீட்டு கொடுத்திருக்கிறீர்களோ என்று தோன்றுகிறது. தவறு. திருத்திக் கொள்ள முடியாத அளவுக்கு நீங்கள் அதில் இறங்கிவிட்டீர்கள். நான் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் மிக பணிவோடு உங்களை கேட்டுக்கொண்டேன், வேண்டாம், செய்யாதீர்கள் என்று செய்துவிட்டீர்கள். அநேகமாக இந்த நேரத்தில் ராஜ்யசபா சீட்டையும் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடும். அதையும் நான் ஒரு பதிவு வெளியிட்டேன், ராஜ்யசபா கொடுக்காதீர் என்று.
மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம், அந்த அம்மையாருக்கு ராஜ்யசபா கொடுத்தது. என்ன காரணம் உங்களை ஈர்த்தது? அவர் என்ன காரணம் சொல்லி உங்கள் நன்மரியாதையை சம்பாதித்தார் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் செய்தது இந்த சமூகத்துக்கு துரோகம். நீங்கள் அது செய்திருக்க கூடாது. ஒரு நல்ல இந்தி அல்லது ஆங்கிலம் தெரிந்த நபரை உங்கள் கட்சியின் சார்பாக, அதிமுக சார்பாக நீங்கள் மாநிலங்களவைக்கு அனுப்பித்திருக்க வேண்டும். அந்த கிடைத்ததற்கு கிடைப்பதற்கு அரிய வாய்ப்பை பாழ் செய்து கொண்டு விட்டீர்கள். வருத்தப்படுகிறேன். ஒருவேளை கொடுக்காமல் இருந்தால் மகிழ்ச்சி. ராஜ்யசபா சீட்டு மாநிலங்களவையிலே அந்த அம்மையார் தன் கட்சியை பரப்பிக்கொள்ள அந்த அம்மையார் அநேகமாக அவர்தான் போவார். ஏனென்றால் தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து வாக்கு வாங்கி ஜெயிக்கக்கூடிய தைரியம், மன உறுதி, நம்பிக்கை அந்த அம்மையாருக்கு கிடையாது. வாக்குகளும் கிடையாது. இந்த ஐந்திலும் யாரையாவது சொந்தக்காரர்களை நிற்க வைத்துவிட்டு தான் ஆறு வருடம் மகிழ்ச்சியாக அந்த பதவியை அனுபவிப்பார். பழனிசாமி அவர்களே, நீங்கள் செய்தது மாபெரும் தவறு. சுட்டிக்காட்ட அப்படி சுட்டிக்காட்டுவதனால் பலன் இருக்கிறதா எனக்கு தெரியாது. என் மனசாட்சி வலிக்கிறது, நான் அதை பதிவு செய்கிறேன். ஆனால் நீங்கள் கூடிய விரைவில் உணர்வீர்கள், இந்த அம்மையாருக்கு ஐந்து கொடுத்ததும் தவறு, ஆறாவதாக அதிர்ஷ்ட விரல் கொடுத்ததும் தவறு. ஆறு விரல் இருந்தால் அதிர்ஷ்டம் என்பார்கள். நீங்கள் கொடுத்திருக்கிறது ஆறாவது விரல். ஆறு விரல் ஒரு நபருக்கு இருப்பதனால் அடுத்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் அல்ல, அவருக்கு அதிர்ஷ்டம். அதை போலத்தான் நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த ஆறாவது கொடுத்திருந்தால் அநேகமாக இந்நேரம் நீங்கள், நான் ஒரு ஒரு மணி ஒன்னே கால் மணி அளவில் இதை பதிவு செய்கிறேன். இது வெளிவருகிற போது அநேகமாக நீங்கள் கொடுத்திருப்பீர்கள். மிகுந்த மன வருத்தத்தோடு நான் சொல்லுகிறேன், ஒரு வாரிசு அரசியலுக்கு வாரிசு அரசியலில் ஈடுபடாத நீங்கள் துணை போவதும் தவறு. எந்த விதமான அரசியல் தெளிவும் இல்லாத ஒரு பெண்மணியின் தலைமையில் இருக்கிற கட்சிக்கு ஐந்து கொடுத்ததும் தவறு, ஆறு கொடுத்ததும் தவறு.
குகனோடு ஐவரானோ ராமாயணம். இந்த அம்மையாரோடு நீங்கள் போண்டியாகிவிட்டீர்கள். அதிமுக நின்றிருக்குமானால் தோற்றிருந்தாலும் கூட வாக்கு சதவிகிதம் உங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் காண்பித்திருக்க முடியும். நிச்சயமாக தவறு செய்துவிட்டீர்கள். ராஜ்யசபா என்பது இமாலய தவறு, திருத்திக் கொள்ளக்கூடாத, செய்திருக்கக்கூடாத, திருத்திக் கொள்ள முடியாத தவறு. உங்களுக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், இருக்கும். அதை சமாளித்தால்தான் ஒரு தலைவருக்கு அழகு, லட்சணம், மரியாதை. நீங்கள் அந்த அம்மையார் குட் வெட்டிய குழியில் விழுந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். புரட்சி பாரதம் கட்சிக்கும் இங்கு வாக்குகள் இருக்கிறது. நீங்கள் நினைத்திருக்கலாம், திருவள்ளூர் தொகுதி என்பது தெலுங்கு மக்கள் அதிகம் வாழ்கிற பகுதி என்று. உண்மை. ஆனால் விஜயகாந்த் இருந்தபோது என்னிடம் ஒரு பெண்மணி கூட சொன்னார், விஜயகாந்துக்கு சற்று தூரத்து உறவு, எங்கள் இன மக்கள் அவரை விஜயகாந்த் என்று சொல்ல மாட்டார்கள், கேப்பிட்ட கேப்டன் என்றும் சொல்ல மாட்டார்கள், எங்கள் அண்ணா எங்கள் அண்ணா என்றுதான் குறிப்பிடுவார்கள். அந்த நிலை இன்றைக்கு இல்லை. அந்த மக்கள் இந்த அம்மையாரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெண்கள் ஆதரவு பெருத்த அளவில் விஜயகாந்துக்கு இருந்தது. இந்த அம்மையாருடைய பல செயல்கள் பெண்களுக்கு பிடிக்கவில்லை. இதைவிட சொன்னால் அது தனிப்பட்ட தாக்காக போய்விடும் என்பதனால் அதை நான் தவிர்க்கிறேன். எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களே, மிகுந்த வருத்தத்துடன் தமிழ்மணி.